என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக டியூனா, இந்த டின்னில் இருக்க டியூனா ஃபிஷ்ஷு தான் நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வெறும் ஃப்ளஷ்ஷு மட்டும் தான் இருக்கும் இதில். ஸோ பாருங்கள், இப்போ நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இதுக்குள்ளே வந்து ஆயில் போட்டு அண்டு காஞ்ச மிளகா இருக்கும், அவ்வளோதான். இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். கேஸ் ஆன் பண்ணி இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா காஞ்சதுக்கு கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி அந்த டியூனா ஃபிஷ்குள்ளேயே ஆயில் இருக்கிறதுனால கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டுட்டு கடுகு சீரகம் போட்டிருக்கேன். என்கிட்ட வெந்தயம் இல்லை, நீங்கள் வெந்தயம் இருந்தால் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு ஒரு 4-5 பூண்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஆனியன் கட் பண்ணியிருக்கோம், அந்த ஆனியனும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை எனக்கு பச்சையாக கிடைக்கல, இந்த காஞ்ச கருவேப்பிலை தான் இருந்துச்சு. ஸோ இந்த காஞ்ச கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ பாருங்கள், இப்போ நம்ம கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதோடு சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துருங்க. ஸோ இது கொய்த்தில் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. தக்காளி கொஞ்சம் சீக்கிரம் வதங்காது, லேட்டாக தான் வதங்கும். சரி, வதங்குற வரலும் வதங்கட்டும். வதங்கிடுச்சு. இப்போ நமக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். சில்லி பவுடர் ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பெப்பர் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டதுக்கப்புறம் நான் ஒரு 4-5 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன், ஜஸ்ட் ஃப்ளேவருக்காக வேண்டி. பச்சை மிளகாய் ஆட் பண்ணதுக்கப்புறம் புளி ஆட் பண்ணிக்கலாம். கரைச்சி வச்சுருக்க புளி தான். ஸோ புளியை ஆட் பண்ணி நல்லா கலரி கொடுத்துருங்க. ஸோ நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இந்த மாதிரி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ என்கிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அந்த டியூனாவை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், டியூனா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. நல்லா ஒரு கிரேவியாக ஆகட்டும். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது அப்படியே கிரேவி பதத்துக்கு வரட்டும். கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட் கொடுங்க, குக் ஆகட்டும். ஸோ புதுசாக யாராச்சும் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த மாதிரி புது புது ரெசிபிஸ் நம்ம சேனலில் இருக்குது, ஒரு விசிட் பண்ணிவிட்டு வந்துடுங்க. ரொம்பவும் டேஸ்ட்டான டியூனா ஃபிஷ் கிரேவி தான் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு நம்ம கேஸையும் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாத்தோடும் வச்சு சாப்பிட்லாம். ஸோ இது ரைஸோடு, இட்லி, தோசை எல்லாத்தோடும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி கிடச்சா ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.